வணக்கம், நான் Dr.Deepika. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, யூட்ரஸில் உள்ள செல்கள் வந்து ஓவர் க்ரோத் ஆகிறது, எக்ஸஸாக ஓவர் க்ரோத் ஆகிட்டே இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கட்டி ஃபார்ம் ஆகுது. அது எந்த இடத்துல வேணாலும் ஃபார்ம் ஆகும். யூட்ரஸில் மேலேயா இருக்கலாம், இல்லை உள்ளார இருக்கலாம், சைடில் எந்த இடத்துல வேணாலும் ஃபார்ம் ஆகும். அது சைஸுன்னு பார்த்தோம்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்று மட்டும் இல்லை, நிறையா வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா, மோஸ்ட் ஆஃப் the பெண்களுக்கு இது கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சிம்டம்ஸ் எதுவுமே நமக்கு தெரியாது இயர்லியாக. ஸோ எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரியாமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப அதிகமாக போகும். 10 நாளைக்கு மேலே ப்ரொஃப்யூஸாக ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். இல்லை மென்சஸ் அப்போ வந்து பீரியட்ஸ்க்கு நார்மலாக இருக்கும், ஆனால் மென்சஸ் அப்போ ரொம்ப சிவியராக ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பெயின் சிவியராக இருக்கும். அப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து மென்சஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு 10 days once, 15 days once அந்த மாதிரி ஆகிட்டே இருக்கும். அண்ட் then வந்து அடி வயிறுலாம் பார்த்தோம்னா ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு ப்ரெஷராக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சென்சேஷன் உங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த கட்டி பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த யூட்ரஸ் வந்து கம்ப்ரஸ் ஆகிறதுனால அடிக்கடி யூரின் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா மோஷன் ப்ராப்ளம், மோஷன் அதிகமாக போக முடியாத மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இல்லை பேக் பெயின் வரும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக உடனே போய் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்து உங்களுக்கு கட்டி இருக்கா என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி எதுவுமே சிம்டம்ஸே இல்லை, இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 35 இயர்ஸ் அபவ் ஆயிடுச்சு அப்படின்னாலே இயர்லி ஒன்ஸு ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அப்பதான் சீக்கிரமாக பார்த்தோம்னா வந்து சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு எடுத்ததும் சர்ஜரி தான், கட்டி இருந்தாவே சர்ஜரி தானா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. ஹோமியோபதியில் நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எதனால் அந்த கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு நம்ம ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கும், ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்னால உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு என்ன காஸ்னாலும் உங்களுக்கு அந்த மாதிரி கட்டி வருது அப்படின்னு நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி தான் வந்து ஹோமியோபதியில் மெடிசன் கொடுப்போம். ஸோ எடுத்ததும் சர்ஜரி அப்படின்னா போக தேவையில்லை. ஸோ நீங்கள் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து இயர்லியராக ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் இதை க்யூர் பண்ணலாம். ஸோ டயட்டுன்னு பார்த்தோம்னா வந்து அதிகமாக சுகர் இன்டேக் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறதும் வந்து உங்களுக்கு கட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டா வந்து அதிகமாக சுகர் எடுக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தென் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்ஸை எடுத்துக்கோங்க. தென் என்ன ரூட் காஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் பார்க்கணுன்னா நம்ம ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.